எலி. அரசு மருத்துவமனையில் தங்கியிருந்து சிகிச்சை பெறும் நோயாளர்களை பார்வையிடும் நேரமாக அது இருந்தபடியால் அரசு மருத்துவமனை பரபரப்பாக இருந்தது. கடுமையான காய்ச்சல், கடுமையான உடல்வலி மற்றும் கண்கள் சிவந்திருந்தமை காரணமாக அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த கணவன் வரதனை பார்வையிடுவதற்காக மல்லிகா வந்திருந்தாள். விருந்தினர் பார்வையிடும் நேரத்துக்குள் கணவனுக்கான பணிவிடைகளை கவனித்தாள். பார்வை நேரமும் நிறைவடைந்தது. பார்வையாளர்கள் எல்லோரையும் வெளியேறுமாறு அறிவித்தலும் விடுக்கப்பட்டது. கணவனை பார்வையிடும் மருத்துவர் தன்னை சந்தித்து செல்லுமாறு தகவல் வழங்கியிருந்தமையினால் வெளியே வந்து மருத்துவரை சந்திப்பதற்காக கனத்த இதயத்துடன் காத்திருந்தாள் மல்லிகா. இவர்கள் சப்ரகமுவ மாகாணத்தின் தலைநகரான இரத்தினபுரியை சேர்ந்தவர்கள். இரத்தினபுரி நகரின் பொருளாதாரம் இரத்தினக்கல் வியாபாரத்தில் பாரியளவில் தங்கியுள்ளது. இலங்கையின் முன்னணி இரத்தினக்கல் வியாபாரிகள் இரத்தினபுரி நகரை தளமாக கொண்டுள்ளனர். வெளிநாட்டவர்களும் இங்கு இரத்தினக்கல் வியாபாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இரத்தின கற்கள் ஆற்று பள்ளத்தாக்குகளிலும் மலையடிவாரங்களிலும் காணப்படுகின்றன. இரத்தினபுரி இத்தகைய ஒரு மலையடிவாரத்தில் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. பத்தலை, அவிசாவளை, பெல்மதுளை, பலாங்கொட, இறக்குவானை போன்ற இடங்களில் இரத்தின கற்கள் காணப்படும் இடங்களாக காணப்படுகின்றன. இரத்தினக்கல் அகழ்வுகள் குழிகளை அமைத்து அல்லது ஆற்றில் சென்று மேற்கொள்ளப்படுகின்றன. வரதன் இரத்தினக்கல் அகழ்வு பணியில் ஈடுபடுகின்ற ஒரு கூலியாள். இவ்வியாபாரத்தில் ஈடுபடும் வியாபாரிகள் பெரும் செல்வந்தர்களாக காணப்பட்டாலும் இரத்தின கற்களை தேடிக் கொடுக்கின்ற கூலியாட்கள் எப்போதும் ஏழ்மையிலேயே வாழ்கின்றனர். ஆற்றில் இறங்கி வேலை செய்வதென்றாலோ குழிகளை தோண்டி வேலை செய்வதாக இருந்தாலோ காலை முதல் மாலை வரை தண்ணீரிலேயே நின்று வேலை செய்ய வேண்டிய கடும் உழைப்பாளர்களாகவே அவர்கள் காணப்படுகின்றனர். ஓய்வின்றி அகழ்வு பணிக்கு சென்று வந்த நிலையில் வரதன் கடுமையான காய்ச்சல், உடல் வலி மற்றும் கண் சிவந்திருந்தமை காரணமாக அரச மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தான். அவனுக்கு ஏற்பட்டிருந்த உடல்நிலை மாற்றம் எலிக்காய்ச்சலுக்கான அறிகுறிகளாக இருக்கின்றது எனவும் மருத்துவ அறிக்கை வந்த பின் தான் உறுதியாக சொல்ல முடியும் என மல்லிகாவிடம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. மருத்துவ அறிக்கை பற்றி அறிந்து கொள்ளவே பயத்துடன் காத்திருந்தாள். எலிக்காய்ச்சல் என பொதுவாக இது அழைக்கப்பட்டாலும் எலி மற்றும் கால்நடைகளின் கழிவுகள் தண்ணீரில் கலந்து நீர் மாசடைவதால் இந்நோய் ஏற்படுகின்றது. மழை மற்றும் வெள்ளக்காலங்களில் ஏற்படுகின்ற தண்ணீர் தேக்கங்களில் எலி, கால்நடைகளின் கழிவுகள் கலப்பதால் அத்தண்ணீரில் உருவாகும் பாக்டீரியா மூலம் அவ்வாறான தண்ணீரில் நடமாடுகின்ற பொதுமக்களுக்கு இத்தொற்று நோய் பரவுகின்றது. ஆனால் இது மனிதரிலிருந்து இன்னொரு மனிதனுக்கு பரவாது. காய்ச்சிய குடிநீரை பருகுதல், குளோரின் கலந்த குடிநீரை பருகுதல், மழை மற்றும் வெள்ளக்காலங்களில் நீர் தேங்கியிருக்கின்ற இடங்களில் நடமாடாமல் இருப்பது, தேவை ஏற்பட்டால் செருப்பு சப்பாத்து அணிந்து நடமாடுவது போன்றவற்றின் மூலம் இந்நோய் தொற்று ஏற்படுவதிலிருந்து தவிர்த்து கொள்ள முடியும். வீடுகளில் மாட்டுத் தொழுவம் வைத்திருப்பவர்களும் செருப்புகளை அணிந்து நடமாடுவது நன்று என மருத்துவர்கள் தெரிவிக்கின்றார்கள்.
எதிர்பாராத வானிலை, பருவமழை தொடர்பான மாற்றங்கள் மற்றும் கைவிடப்பட்ட வயல்களில் வேலை செய்வது போன்ற காரணங்களினால் இந்த ஆண்டு எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இலங்கையில் உயர்வடைந்துள்ளது. இந்த ஆண்டு இந்த நோய் குறித்த சந்தேகத்துக்கிடமானவர்களின் எண்ணிக்கை 4000 தாண்டியுள்ள நிலையில் இரத்தினபுரியில் அது 25% உயர்வாக உள்ளது. தண்ணீரில் காணப்படும் இந்த பாக்டீரியா சேதமடைந்த தோல், அதாவது சிறிய வெட்டுக்கள் மற்றும் கீறல்கள் வழியாக உடலில் நுழைய முடியும். இந்நிலையில் விவசாயிகள், இரத்தின சுரங்க தொழிலாளர்கள் மற்றும் வயல்களில் பணிபுரியும் நபர்கள் அருகில் உள்ள சுகாதார அலுவலர்களிடமிருந்து முன் சிகிச்சை பெறுவது மிக முக்கியமானது என அறிவுறுத்தப்பட்டு வருகின்றது. சிகிச்சைகள் பெறுவதில் தாமதம் ஏற்படும் போது கடுமையான விளைவுகளுக்கு வழிவகுக்கும் அல்லது முக்கிய உறுப்புகளுக்கு ஏற்படும் சேதத்தால் மரணம் கூட ஏற்படலாம் என்பது மருத்துவர்களின் அறிவுரையாக அமைகின்றது. இது பற்றிய போதிய விளக்கங்கள் இல்லாத கிராமப்புற மக்கள் மத்தியில் இவ்வாறான விழிப்புணர்வு தகவல்கள் சென்றடைகின்றதா என்பது பற்றி நாம் யோசிக்க வேண்டி இருக்கின்றது. இவ்வாறானதொரு நிலைமையில்தான் வரதன் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தான். மல்லிகா காத்திருந்த சில நிமிடங்களில் மருத்துவர் உள்ளே வந்தார். மல்லிகாவை முன்பே சந்தித்திருந்தபடியால் புன்னகையுடன் சென்றார். அவளும் அவர் பின்னாடியே உள்ளே சென்று அவரை சந்தித்தாள். உங்களோட கணவருக்கு வந்திருக்கிறது எலிக்காய்ச்சல் தான் என மருத்துவர் சொன்னபோது அவள் இதயம் வேகமாக துடிக்கத் தொடங்கியது. ஆனால் உரிய நேரத்துக்கு மருத்துவமனையை நாடியதால் பயப்பட தேவையில்லை. நோய் ஆரம்ப நிலையில் இருப்பதால் குணப்படுத்தலாம் என அவர் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருந்த போதுதான் அவள் மனதுக்கு நிம்மதி கிடைத்தது. இந்த ஆண்டில் இந்த திகதி வரை கொரோனாவால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 12ஆகவும் எலிக்காய்ச்சலினால் இறந்தவர்களின் எண்ணிக்கை 37ஆகவும் இருப்பதன் மூலம் இந்நோயின் தாக்கம் பற்றி நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும்.